வவுனியாவில் ஆசிரியை கொலை, கணவன் வழங்கிய வாக்குமூலம். மட்டக்களப்பில் 40க்கும் மேற்பட்ட மாணவர்கள் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. சடலத்தை காண ஆற்றின் நடுப்பகுதிக்கு சென்றவர் மரணம். 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் நிறுத்தப்படுகிறதா? பேனா வடிவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி. பகிடிவதையால் தற்கொலைக்கு முயன்ற மாணவி பகீர் சம்பவம். வவுனியாவில் ஆசிரியையான 32 வயது இளம் குடும்ப பெண் கணவனால் கழுத்து வெட்டி கொல்லப்பட்டமைக்கான காரணம் வெளியாகியுள்ளது. தனது மனைவியை கொலை செய்ததாக கணவர் மனைவியின் தலையுடன் புளியங்குளம் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த கொடூர சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட 35 வயதான யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த சுகிர்தரன் என்ற இளம் குடும்பஸ்தரான மரணமடைந்த பெண்ணின் கணவர் வழங்கிய வாக்குமூலத்தில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுவர்ணலதா என்ற 32 வயதான ஆரம்ப பிரிவு ஆசிரியையான இவர் கணவனால் கொலை செய்யப்பட்டமைக்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டு வந்த போதிலும் கணவனினால் புளியங்குளம் போலீசாருக்கு வழங்கப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் சுவர்ணலதா என்ற 32 வயதான ஆரம்ப பிரிவு ஆசிரியரான இவர் கணவனால் கொலை செய்யப்பட்டமைக்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டு வந்த போதிலும் கணவனினால் புளியங்குளம் போலீசாருக்கு வழங்கப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையில் தனது மனைவி மீது ஏற்பட்ட சந்தேகமே இந்த நிலைமைக்கு காரணம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தான் கொழும்பில் தங்கியிருந்து கட்டிட வேலைகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ள குறித்த இளம் குடும்பஸ்தர் நீண்ட காலமாக தனக்கும் மனைவிக்கும் இடையில் பல சலசலப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் கடந்த வியாழக்கிழமை தனது தொலைபேசிக்கு ஒரு 21 வயது இளைஞனினால் அனுப்பப்பட்ட புகைப்படங்களால் தனது கோபம் உச்சமடைந்துள்ள நிலையில் தான் கொழும்பிலிருந்து நொச்சிக்குளம் கிராமத்திற்கு வருகை தந்து என் மனைவியுடன் பல்வேறு விடயங்களில் கருத்து முரண்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் இதில் தீர்வு கிடைக்காத நிலையில் தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனது சொந்த ஊரான யாழ்ப்பாணம் மானிப்பாய்க்கு சென்று பின்னர் திங்கட்கிழமை மீண்டும் வருகை தந்து மனைவியை தாய் சேய் பராமரிப்பு நிலையத்திற்கு அழைத்துச் சென்றதாக தெரிவித்த அவர், இந்த குழந்தைக்கு காரணம் யார் என்பது தொடர்பில் தனக்கு நீண்டகால சந்தேகம் ஏற்பட்டு இருந்ததாகவும் இது தொடர்பாக தன் மனைவியிடம் கேட்டதன் பிரகாரம் எவ்விதமான பதிலும் கூறவில்லை. நேற்று காலை அவர் அதை ஒத்துக்கொண்டதை அடுத்து தனது மனைவியை புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்வதாக கூறியே அவர் சின்ன பூவரசங்குளம் காட்டுப்பாதையினால் அழைத்து வந்திருக்கின்றார் என்றும் தெரிவித்துள்ளார். அந்த காட்டுப்பாதையின் வழியே 200 மீட்டர் அளவில் சென்றதன் பின்னர் மனைவி ஏன் இந்த வீதியால் செல்கிறீர்கள் என கேட்டபோது தான் அது குறித்து 21 வயது இளைஞன் இந்த பகுதிக்கு வருவதாகவும் இந்த பிரச்சினைக்கு ஒரு முடிவு காண்பதற்காக தன்னை அழைத்து வந்திருக்கிறதாகவும் கூறியதாகவும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் தான் அவரை கொலை செய்ததாகவும் புளியங்குளம் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து போலீசார் குறித்த மோட்டார் சைக்கிளையும் தலையையும் கைப்பற்றியதோடு அவரையும் கைது செய்துள்ளனர். இதனையடுத்து உயிரிழந்து இறந்த பெண்ணின் கணவன் சுகிர்தரன் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் சின்ன பூவரசங்குளம் காட்டுப்பகுதிக்கு சென்ற போலீசார் சடலத்தை கைப்பற்றியுள்ளனர். குறித்த பகுதிக்கு தடவியல் போலீசாரும் வருகை தந்து அங்கிருந்து சான்று பொருட்களை சேகரித்ததோடு குறித்த விடயம் தொடர்பாக புளியங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு குளியாப்பிட்டிய தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவியொருவர் ஆற்றில் குதித்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொழில்நுட்ப கல்லூரிக்கு அருகிலுள்ள ஆற்றில் நேற்று முன்தினம் மதியம் குறித்த மாணவி குதித்ததாகவும் அருகில் இருந்த சிலரால் அவர் மீட்கப்பட்டு குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் நடாத்திய விசாரணையில் பகிடிவதை சம்பவத்தால் மாணவி தற்கொலைக்கு முயன்றது தெரியவந்துள்ளது. மாணவி தற்போது குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக விசாரணை நடாத்திய குளியாப்பிட்டிய போலீசார் சம்பவம் தொடர்பாக தொழில்நுட்ப கல்லூரியின் 4 மாணவர்களை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை குளியாப்பிட்டிய போலீசார் ஆரம்பித்துள்ளனர். களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் பேனா வடிவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பாணாந்துறை கொரேத்துடுவு பாலம் அருகே சந்தேகத்திற்கிடமான முறையில் இருந்த ஒருவரை நேற்று மாலை சோதனை செய்துள்ளனர். இதன்போது குறித்த நபரின் சட்டை பையில் இருந்து இந்த வெளிநாட்டு தயாரிப்பு பேனா வடிவ துப்பாக்கி மற்றும் அதற்கு பயன்படுத்தப்படும் தோட்டாக்களை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இது ஒரு வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி என்றும் அது செயல்படும் நிலையில் உள்ளது என்றும் கொலைக்கு மிகவும் சூட்சுமமாக பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் சுமார் 4.5 அங்குல நீளம் கொண்ட இந்த துப்பாக்கியை ஏன் வைத்திருந்தார் என்பது குறித்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சம்பவத்தில் மொரட்டுவை மொல்பே பகுதியைச் சேர்ந்த 43 வயதானவரே இவ்வாறு துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் இன்று பாணாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். 5ஆம் ஆண்டு புலமை பரிசிலை ரத்து செய்வது குறித்து அரசாங்கம் இன்னும் முடிவு செய்யவில்லை என இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் இன்று நாடாளுமன்றத்தில் இந்த கருத்தினை வெளியிட்டுள்ளார்.
இதன்போது பிரதமர் மேலும் கூறுகையில், புலமை பரிசை தற்போது ரத்து செய்ய திட்டமிடப்படவில்லை. புதிய சீர்திருத்தங்களின் தாக்கத்துடன் செய்யவே எதிர்பார்க்கின்றோம். இருப்பினும் புலமை பரிசில் மீதான அழுத்தத்தை குறைக்க சில நடவடிக்கைகளை எடுப்போம். 2028 அல்லது 2029 ஆண்டுக்குள் அதை செயற்படுத்த நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். ஆற்றில் மிதந்த சடலத்தை காண ஆற்றின் நடுப்பகுதிக்கு நீந்தி சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போனதாக வாரியபுல போலீசார் தெரிவிக்கின்றனர். வாரியபுல ஆற்றில் அழுகிய நிலையில் மிதந்த சடலத்தையே அவர் பார்வையிட்டு அவர் நீந்தி சென்றமை மேலதிக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வாரியபுல கழுகமுவ வீதியில் வாரியபுல நகருக்கு அருகில் உள்ள விலக்கட்டுப்பொது ஆற்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நீரில் மூழ்கிய நபர் அங்கு இருந்த போலீசாரின் அறிவுறுத்தல்களை மீறி ஆற்றின் நடுப்பகுதிக்கு நீந்தி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இரு சடலங்களும் புத்தளம் கடற்படையினரால் மீட்கப்பட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்டதுடன் சம்பவம் தொடர்பில் வாரியபுல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மட்டு நகரில் 2 பாடசாலைகளில் உணவு ஒவ்வாமையினால் 40க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வைத்தியசாலை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாடசாலைகளில் இடைவேளையின் போது மாணவர்கள் சிற்றுண்டி சாலையில் வாங்கிய உணவு ஒவ்வாமையினால் வாந்தி, தலை சுற்றி ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து உடனடியாக மாவட்ட பிராந்திய சுகாதார சேவை திணைக்களத்தின் துரிதமான நடவடிக்கையினால் ஆம்புலன்ஸ் வண்டிகளில் துரிதமாக வைத்தியசாலை அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அத்தோடு மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவை தொற்றா நோய்கள் பிரிவின் வைத்திய அதிகாரி எஸ். உதயகுமார் சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு சென்று துரிதமாக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக மட்டக்களப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். குறித்த பாடசாலை சிற்றுண்டி சாலைக்கு ஒரு நபரே உணவுகள் விநியோகித்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாணவர்கள் பாடசாலையில் புட்டு வாங்கி உண்டமையினால் இந்த உணவு ஒவ்வாமை நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதனையடுத்து பாடசாலை உணவு சுகாதார தரப்பினரால் கைப்பற்றப்பட்டு மேலதிக ரசாயன பகுப்பாய்வுகளுக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.